பிரபல தொலைக்காட்சியில் திங்கள் முதல் சனி வரை மதியம் 2 மணிக்கு ஒளிபரப்பாகும் சீரியல் தான் லட்சுமி. இந்த சீரியலானது ரசிகர்களை கவர்ந்து சூப்பர் ஹிட்டாக போயிட்டு இருக்குது. மேக்னா பற்றின எல்லா உண்மைகளையும் தெரிஞ்சது சந்தோஷம் பூஜா தான். இவங்க ரெண்டு பேர் தான் மகாவுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்தாங்க. இப்போ அஸ்வினும் அவரோட ஆட்களும் சந்தோஷையும் பூஜாவையும் கடத்திட்டு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் மகா மேக்னா பற்றின எல்லா உண்மைகளையும் எப்படி வெளியில் சொல்ல போகிறாங்க, சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்படி விறுவிறுப்பாக பரபரப்பாக போய்கிட்டு இருக்க லட்சுமி சீரியலில் அஸ்வின் கதாபாத்திரம் நடிக்கும் நடிகருடைய பயோகிராஃபியும் அவருடைய பர்சனல் லைஃப்பை பற்றியும் அவர் இதற்கு முன்னாடி எந்தெந்த சீரியல்லாம் நடிச்சிருக்காரு அப்படிங்கிறதையும் அவரை பற்றி தெரியாத சில சுவாரஸ்யம் தகவல்களை இப்போ இன்னும் பார்க்கலாம். லட்சுமி சீரியலில் அஸ்வின் கதாபாத்திரம் நடிக்கும் நடிகருடைய ரியல் நேம் ஹரிருத்ரன். இவர் செப்டம்பர் 17ஆம் தேதி பிறந்திருக்காருங்க. ஹரிருத்ரன் அவர்களுக்கு சின்ன வயசுலேருந்தே மீடியாவுக்கு வரணும், நடிக்கணும் அப்படின்ற ஆசையாக இருந்திருக்காரு. அதனால் இவர் படித்து முடிஞ்சதும் முறைப்படி ஆக்டிங், பாக்ஸிங், ஃபைட்டிங்னு எல்லாத்தையுமே முறைப்படி கற்றுக்கிட்டாருங்க. மாயபிம்பம் அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலமாக திரைத்துறைக்கு நடிகராக அறிமுகமானவர் தான் ஹரிருத்ரன் அவர்கள். இவர் இந்த திரைப்படத்துக்கு பிறகு யோகி பாபு அவர்கள் நடிப்பில் வெளியான மலை திரைப்படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காருங்க. தேடினேன் அப்படிங்கிற மியூசிக் ஆல்பம் சாங்லையும் ஹரிருத்ரன் அவர்கள் நடிச்சிருக்காருங்க. பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்ட் ஆகி சூப்பர் டூப்பர் ஹிட்டான சீரியல் தான் ரஞ்சிதமே. இந்த சீரியல் மூலமாக சின்னத்திரைக்கு நடிகராக அறிமுகமானவர் ஹரிருத்ரன். இவர் ரஞ்சிதமே சீரியலில் கணேஷ் அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாருங்க. இவர் இந்த சீரியலில் ரொம்பவே சூப்பராக நடிச்சிருந்தார். இவர் ரஞ்சிதமே சீரியல் நடிச்சதுக்காக விகடன் விருதும் வாங்கியிருந்தாருங்க. இந்த சீரியலுக்கு பிறகு அழகு சீரியலில் ஷியாம் கதாபாத்திரத்திலையும் உதிரிப்புக்கள் சீரியலில் திலீபன் அப்படிங்கிற கதாபாத்திரத்திலையும் ஹரிருத்ரன் அவர்கள் நடிச்சிருக்காருங்க. இப்போ லட்சுமி சீரியலில் அஸ்வின் கதாபாத்திரத்தில் ஹரிருத்ரன் அவர்கள் நடிச்சிட்டு வராருங்க. நீங்கள் லட்சுமி சீரியலில் பார்த்துக்கிட்டீங்களா? இந்த சீரியலில் அஸ்வின் கதாபாத்திரத்தில் ஹரிருத்ரன் அவர்கள் எப்படி நடிக்கிறார் அப்படிங்கிறதையும் ஹரிருத்ரன் அவர்கள் நடித்த சீரியலில் எந்த சீரியல் உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஹரிருத்ரன் அவர்களுக்கு அடுத்தடுத்து சினிமா சீரியல் நடித்து மிகப்பெரிய நடிகராக வரணும்னு சொல்லிட்டு எங்களுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஹைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Red Apple 2.0 subscribe பண்ணுங்கள்.